அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு Anbudan Riyas. புதிதாக வந்து ஒரு வியாபாரத்தை தொடங்க போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பிளான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, நிறுவனம் தொடங்குவதற்கு முன்னால் என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கணுங்கிறத டாப் டென் விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய நட்பு வட்டத்தில் உள்ள ஒருத்தர் அல்ல ஆல்ரெடி ஒரு ஜாபில் இருக்கிறாரு. He want to start his own business. அப்போ அவர் சில ideas கேட்கும்போது நான் நினச்சது, இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து நீங்கள் எப்படி வியாபாரம் தொடங்குனீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம்னு சொன்னாங்க. இது வரைக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தது என்னென்னா, என்னை பற்றி நான் பேசுகிறதுக்காக இந்த யூடியூப்பில் பண்ணுறதுங்கிறது வந்து நல்லா இருக்காதுங்கிறதுனால நினச்சேன். ஆனால் நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ளவங்களே கேட்டதுனால பிஸ்னஸ் பிளான் எப்படி பண்ணணும், பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு முன்னால் என்னென்ன மாதிரியான காரியங்களையெல்லாம் நாம் கன்சிடர் பண்ணியிருக்கணுங்கிற விஷயத்தை டாப் டென்னாக வந்து பிரிச்சுட்டு அந்த ஒவ்வொரு விஷயங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சதை இந்த காணொலியில் ஷேர் பண்ணுறேன். பிஸ்னஸ் பிளானுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கிட வேண்டியது உங்களுடைய விஷன் ஸ்டேட்மெண்ட். அதாவது எதற்காக இந்த வியாபாரத்தை தொடங்கணும், என்ன செய்கிறதுக்கு நாம் நினைக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு மனதில் என்ன படுதோ அதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் எழுதிக்கணும். இந்த பிஸ்னஸ் பிளானில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து எக்ஸிக்யூட்டிவ் சம்மரின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பண்ண போகிறீங்க, அதை பற்றி ஒரு ப்ரீஃப் இன்ட்ரொடக்ஷன். அது எப்போதுமே உங்களுக்கு அதனுடைய சம்மரி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி அப்படிம்பாங்க. ரெண்டாவதாக வந்து மிஷன் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் செய்யக்கூடிய இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் மூலமாக வந்து என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நம்முடைய சமுதாயத்திலேயோ இல்லை உங்களை நீங்கள் எந்த ஏரியாவில் வியாபாரம் பண்ணுறீங்களோ அங்கே என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர விரும்புகிறீங்க, யார் யாருக்கெல்லாம் பயன்படும் என்கின்ற விஷயத்தை வந்து சுருக்கமாகவும் நேர்மையாகவும் சொல்கிறது. யாராவது மிஷன் ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்காங்களா அதுவோட பார்த்துட்டு அப்படியே படிக்கிறது இல்லை. என்னுடைய கம்பெனிக்கு எனக்கு நான் பண்ணக்கூடிய இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் மூலமாக நான் என்ன மிஷன் ஸ்டேட்மெண்ட்டை அச்சீவ் பண்ண விரும்புகிறேங்கிற விஷயத்தை தெளிவாகவும் நேர்மையாகவும் அதில் சொல்கிறது. மூன்றாவதாக அந்த பிஸ்னஸ் பிளானில் வர்றது வந்து கம்பெனியை பற்றிய பேக்ரவுண்டு. இந்த கம்பெனி எப்படி உருவாக்கப்பட்டது, இதில் யார் யார் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க, ஏன் என்னென்ன மாதிரியான டீம் மெம்பர்ஸ் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, புதிதாக தொடங்குறீங்கன்னா என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, இதில் யார் யார் டீம் உங்களோட இருக்கிறாங்க, அதை பற்றிய தெளிவான ஒரு கம்பெனியை பற்றிய பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிறது. நாலாவதாக வந்து ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா, நான் என்ன பர்டிகுலர் ப்ராடக்டை பண்ணுறேன், என்ன மாதிரியான சர்வீஸ் பண்ணுறேன், அந்த அதில் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான சர்வீசஸ்லாம் நான் பண்ண போகிறேன், இது எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸில் வரும். Number four. Number five, marketing plan.
நம்மளுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை என்ன மாதிரியான மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே எல்லாமே நம்ம மார்க்கெட் பண்ணுறது. மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது வேறு, சேல்ஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. எவ்வளவு தூரம் மார்க்கெட்டிங்கை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணி போகிறீங்களோ அந்த அளவுக்கு அதில் இருந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் உங்களுடைய சேல்ஸ் கன்வர்ஷன் நடக்கும். அதனால் மார்க்கெட்டிங் பண்ணுறது இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணணும், ஆஃப்லைன்லேயும் பண்ணணும். உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸை நீங்கள் எடுத்திருக்கீங்க, என்ன மாதிரியான சர்வீஸை பண்ணுறீங்க, அந்த கஸ்டமர் பேஸ் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் பண்ணணுங்கிறத வந்து நீங்கள் பட்ஜெட்டிங் பண்ணணும். மார்க்கெட்டிங் பிளான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது நிறைய மக்கள் வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சுட்டு மார்க்கெட்டிங்கில் பிளான் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங்கில் பட்ஜெட் பண்ணாமல் விடுறதுனால நிறைய கம்பெனிகள் வந்து மூடப்படுது. அதனால் மார்க்கெட்டிங் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இனிஷியலாக நீங்கள் பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது ஒரு பட்ஜெட் அலாட் பண்ணிக்கணும். நம்பர் சிக்ஸ், காம்படிட்டர் அனாலிசிஸ் அப்படிம்பாங்க. நாம் பண்ணக்கூடிய இந்த வியாபாரத்திற்கு நமக்கு யார் யாரெல்லாம் போட்டியாளர்கள், நாம் யாரை எதிர்த்து நம்ம இந்த வியாபாரத்தில் இறங்குறோம், யார் அந்த அவங்களுடைய ப்ரைஸிங் ஃபேக்டர் என்ன, அவங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் கொடுக்குது, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறமா அவங்க எதில் ஃபெயில் ஆகிறாங்க, அந்த கேப் அனாலிசிஸ்மாங்க. காம்படிட்டர் கேப் அனாலிசிஸ் வந்து காம்ப அது வந்து ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். அவங்க எதை பண்ணுறதை மிஸ் பண்ணுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபீட்பேக் கஸ்டமர்கிட்ட வாங்கி அதை சரி பண்ணுறதில்ல, அதனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் இழக்கிறாங்க, அந்த கேப்பை நான் ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு உங்கள் சைடில் உள்ள பிளான் என்ன? ஸோ பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது இந்த காம்படிட்டர் அனாலிசிஸை வந்து நீங்கள் திறம்பட செய்திருக்கணுங்கிறது முக்கியமான விஷயம். Number seven, SWOT analysis. SWOT analysis வந்து என்னென்னா உங்களோட ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட், இதை தான் வந்து ஸ்வாட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதில் வந்து பலமாக, உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறது. இந்த பிஸ்னஸில் நம்ம போனோன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்ன, for example financially you are sound, அதனால் உங்களோட எல்லா இந்த பிஸ்னஸ் பிளானுக்குள்ளால எல்லாத்துக்குமே உங்களால் செலவழிக்க முடியும். ஆனால் கஸ்டமர் உங்களுக்கு உள்ளே வரல, உங்களுக்கு வியாபாரம் நடக்கலைன்னா ஸ்லோலி உங்களுடைய பணம் எல்லாம் வந்து நீங்கள் இழந்திருப்பீங்க. அதனால் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். இனிஷியலாக வந்து ஃபினான்ஸ் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நீங்கள் பல மாதங்களாக சேர்ந்து இல்லை ஒரு பல வருடங்களாக கனவு நோக்கி போகிறதுனால ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஒதுக்கி சேவிங் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அதனால் முதல்ல செலவழிக்கும் போது ஈஸியாக இருக்கும், அது உங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆனால் நாளைக்கு வந்து உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை, அந்த மார்க்கெட்டோட ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எடுக்கிறதுக்கு தெரியலைன்னா இதை இந்த பணத்தை நீங்கள் இழந்துருவீங்க. அதனால் ஸ்வாட் அனாலிசிஸ்பாங்க. உங்களுடைய ஸ்ட்ரென்த், உங்களுடைய வீக்னஸ், உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய த்ரெட், இதை பற்றிய தெளிவான ஒரு அனலைஸ் நீங்கள் பண்ணியிருந்துருக்கணும். Number nine, financial planning. நம்ம எல்லாருமே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல கொண்டு வந்து வைக்கிற விஷயம் வந்து ஃபினான்ஸை தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆனால் டாப் டென்னில் பிஸ்னஸ் பிளானில் வர்றது நம் டாப் நைனில் தான் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் வருது. நீங்கள் பண்ண வேண்டிய பிஸ்னஸுக்கு அவசியப்படக்கூடிய ஃபினான்ஸ் என்ன, அதை எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, எந்தெந்த காலகட்டங்களில் எவ்வளோ பணம் தேவைப்படும், அதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மணியை எப்போ ரிட்டர்ன் எடுக்க போகிறீங்க. இது சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் பேசியிருக்கிறேன். நீங்கள் வந்து மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸாவது உங்களுடைய பிஸ்னஸை வந்து தன்னிறைவாக வந்து அது வந்து பிரேக் ஈவனில் இயல்பாக வர்றதுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும் நார்மலாக. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய வியாபாரம் முன்ன மாதிரியான உள்ள காலகட்டங்கள் இல்லை. இப்போ உள்ள எரா எப்படி இருக்குதுன்னா, உங்களுக்கு முன்னால் ஒரு பத்து வருஷம் ஆகும் ஒருத்தன் கோடீஸ்வரர் ஆகிறதுக்குன்னா, இன்றைக்கி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே ஆயிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உல உலகம் வந்து சேஞ்சஸை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியாக வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங் இருக்கணும். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எந்தெந்த காலகட்டங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எவ்வளவு லாபம் பார்ப்போம், எப்போ லாபம் பார்ப்போம், என்னைக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை திருப்பி எடுக்க போகிறேன், இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் உங்களுக்கு இருக்கணும். இது வந்து top nine. Number ten, time line. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கணும். இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் வந்து நான் இதை முடிச்சிருந்திருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், முதல் பத்து கஸ்டமரில் வந்து நான் பிஸ்னஸ் தொடங்கின ஒரு மூணு மாதத்தில் அடைஞ்சிருப்பேன். அதுக்கு வந்து நான் ஒரு நூறு பேர்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பேன். ஸோ அதாவது நீங்கள் எப் எப்படியாக நார்மலாக சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீங்கள் கோல்டு கால், நீங்கள் நான் சாதாரணமாக உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீஸை பற்றி நீங்கள் உங்களுக்கு யாருக்கு தேவைப்படுமோ அந்த மாதிரியான மக்கள் ஒரு நூறு பேரை தேர்ந்தெடுத்து நீங்கள் நூறு பேர்கிட்ட கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணீங்கன்னா பத்து பேர் உங்களுக்கு கஸ்டமர் ஆவாங்க. இதை சிம்பிள் என்ன எப்படி சொல்லுவாங்கன்னா, டென் ஃபைவ் டூ ஒன் அப்படிங்கிற ரூல் சொல்லுவாங்க. நீங்கள் பத்து பேர்கிட்ட போய் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் தேவைப்படக்கூடிய மக்கள்கிட்ட பத்து பேர்கிட்ட போய் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை பற்றி பேசுனீங்கன்னா அஞ்சு பேர் தான் அதை உங்கள்கிட்ட லிசன் பண்ணுவாங்க. அதில் ரெண்டு பேர் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தருவாங்க, ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆர்டர் தருவார். ஸோ நீங்கள் பத்து பேரை பார்த்தீங்கன்னா டென் is to ஒன்னுங்கிறது தான் ரேஷியோ. அப்போ இதை வந்து நான் டைம் லைன் கரெக்டாக வச்சுருக்கணும். எனக்கு பத்து கஸ்டமர் எப்போ வருவாங்க, எனக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அனுவல் டேர்ன் ஓவரில் இவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னா ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பேன், செகண்ட் குவார்ட்டரில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பேன், தேர்டு குவார்ட்டரில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பேன், ஃபோர்த்து குவார்ட்டரில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பேன். இந்த டைம் லைன் வந்து எல்லாத்துக்குமே இருக்கணும். உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங் இருக்கணும், உங்களுடைய மார்க்கெட்டிங் இருக்கணும், உங்களுடைய சேல்ஸ் கன்வர்ஷனுக்கு இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு டைம் லைன் வச்சுட்டு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய ஃப்யூச்சர் நோக்கி உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் கொண்டு போக முடியும். ஆக இந்த பத்து விஷயங்கள் தான் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய பேசிக் திங்ஸ். இந்த வாரத்திற்கான கோட் பொதுவாகவே எல்லாருக்குமே பொருந்தும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லாமல் நார்மலாகவே நம்மளோட இயல்பான வாழ்க்கையிலையுமே நம்ம நல்ல மனதில் பதித்து பதித்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு கோட் என்னென்னா, நாம் வந்து எந்த சூழ்நிலைகளையும் நாமளாக உருவாக்குறது இல்லை, நம்மளுக்காக உருவாக்கப்பட்ட சூழல்களை நாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோங்கிறதான் முக்கியம். அதுக்கு நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட். மற்றொரு காணொலியில் வேற ஒரு டாப்பிக்கோட சந்திப்போம். Anbudan Riyas.